அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கும் வெள்ளருகு அப்படின்ற ஒரு மூலிகை. இந்த வெள்ளருகு மூலிகை வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நீர்க்கட்டி, கர்ப்பப்பை சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும், கர்ப்பப்பையில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டைகளை சாப்பிடக்கூடிய பூச்சிகள், புழுக்கள் வந்து உருவாகியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளருகு மூலிகையை எடுத்து சமூலமாக எடுத்து நல்லா அம்மிக்கல்லில் வச்சு மை மாதிரி அரைச்சி அந்த இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் அளவு உருண்டை எடுத்து வெள்ளாட்டு பாலில் வந்து ஒரு மூணு நாளைக்கு சாப்பிடணும். அதாவது அந்த மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதவிடாய் காலத்தில் சாப்பிடணும். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கும் சரியாயிடும். இதுதான் அந்த வெள்ளருகு மூலிகை. பார்த்துக்கோங்க நண்பர்களே, பார்த்துங்க. நம்ம நிற்கிறத பார்த்துட்டு ஒரு நாய் குலைக்கிது.